அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஒரு அற்புதமான நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. அப்படி என்ன விசேஷம் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஒன்றா சொல்கிற கேளுங்க. இன்னைக்கு நவம்பர் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையில எப்பவுமே பண கஷ்டம் இருக்கக்கூடாது, நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கணும். அவங்களுக்குரிய இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வீட்டில் வழிபாடு செய்யறது, தாந்திரிக பரிகாரங்கள் செய்யறது, லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை பயன்படுத்தி செய்யறது, இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இன்னைக்கு விசேஷம்னு சொல்கிறீங்களே, வெள்ளிக்கிழமையை தாண்டி வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ரெண்டு நம்பர் வந்து நமக்கு ஃபுல் எனர்ஜியோடு இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்னென்ன நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவே இதை பற்றி கூட சொல்லியிருந்தேன். சரி, புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நமக்கு ஒன் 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 ஒன், அதாவது லெவன் லெவன் அப்படிங்கிற நம்பர் வந்து நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கும். அது இங்கே எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியாச்சா, இதில் வர ரெண்டையும் ஒன்பதையும் நம்ம ஆட் பண்ணும்போது நமக்கு பதினொன்று அப்படிங்கிற எண் வந்து கிடைக்குது. அடுத்தது நவம்பர் மாதம் அப்படிங்கிறது பதினொன்றாவது மாதம். அப்போ இங்கே நமக்கு பதினொன்று பதினொன்று அப்படிங்கிற சேர்க்கை கிடைக்குது. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்லணும், நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த படிக்கு வந்து போகணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும், நல்ல ஒரு தலைமை பண்பு வகிக்கணும், மற்றவர்கள் வந்து நம்மளை மதிக்கணும், இந்த மாதிரிலாம் நினச்சிங்கன்னா இந்த ஒன் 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 இருக்கிற நாளில் நம்ம சில மெத்தட்ஸ் ட்ரை பண்ணும்போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கேட்டதை கொடுக்கக்கூடிய, அதாவது பணம் மட்டும் கிடையாது, வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், இல்லை உங்களுக்கு நிறைவேறாத விருப்பங்கள் ஏதாவது இருக்குது, அதெல்லாம் நிறைய முறை நீங்கள் வேண்டியாச்சு, அதுக்காக நிறைய பரிகாரம் செஞ்சாச்சு, ஆனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கல, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லையா?
அதெல்லாம் வந்துட்டு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி வந்து இப்படி வந்து ட்ரை பண்ணுங்கள்.
இதுக்கு என்ன ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஃபைவ் டு எயிட் அப்படிங்கிற நம்பரும் வந்துட்டு நல்ல ஒரு எனர்ஜியோடு இருக்கும். அது இங்கே எப்படி அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தின் பதினாலாம் தேதியாச்சா இன்னைக்கு. இதில் வரக்கூடிய ஒன்னையும் நாளையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அஞ்சுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது நவம்பர் மாதத்தின் இந்த பதினொன்றுன்னு வருது பார்த்தீங்களா, இதை வந்து ஒன் ப்ளஸ் ஒன்னுன்னு ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டூங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்தது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை நமக்கு எட்டு அப்படின்னு கிடைக்குது. அப்போ இங்கே நமக்கு ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற எண்ணம் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ மொத்தம் மூன்று சிறப்புகள், வெள்ளிக்கிழமை five two eight one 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 portal, இது எல்லாமே சேர்ந்து இன்றைக்கி அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நிச்சயமாக பண வரவும் நல்லா வந்து அதிகரிக்கும், விருப்பங்கள் யாவும் வந்து நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு நான் இதில் ரெண்டு விதமான மெத்தட்ஸ் வந்து சொல்லித்தரேன். ரெண்டுக்குமே எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கரஹோரை நேரங்கிறது பெஸ்ட்டு. இப்போ மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த ரெண்டு நேரத்தில் வரும். அப்படி உங்களால் இந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த மெத்தடை செஞ்சுருங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ முதல் பரிகாரம் பணவசியத்திற்கு உண்டான பரிகாரம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. இது வந்து சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி பட்டையாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து உண்டு, அதிக அளவில் உண்டுன்னே சொல்லலாம். ஏன்னா இதனுடைய நறுமணம் வந்து அத்தகையது. எங்கே வந்து நல்ல நறுமணம் இருக்குதோ அங்கே வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருப்பாங்க. இப்போ இந்த ஒரு பட்டையை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ உங்கள் வீட்டில் ஜவ்வாது அல்லது பச்சை கற்பூரம், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று, ஜவ்வாது இல்லைன்னா பச்சை கற்பூரம், ரெண்டில் எது இருந்தாலும் சரி, அதை ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்துட்டு இந்த பட்டையினுடைய முன்புறம் பின்புறம் ரெண்டு புறமுமே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஏற்கனவே பட்டை நறுமணம் மிகுந்தது, இதில் நம்ம கூடுதல் வசியம் பண்ணுறோம், அதனால இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது க்ரீன் கலர்லேயோ அல்லது ரெட் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியதாக பார்க்கப்படுது. மேலும் இந்த ஒன்று தான் நூறா, ஆயிரமா, பத்தாயிரமா, லட்சமா, கோடியாக வந்து மாறப்போகுது. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டில் ஹால்லேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ பெட்ரூம்லேயோ எங்கே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. இப்போ அந்த நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேனா, இப்போ அந்த பேனாவை கொண்டு இந்த பட்டையில் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய இந்த நம்பரை வந்துட்டு நம்ம எழுதணும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ நைன் ஒன் எயிட்.
டூ நைன் ஒன் எயிட் இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. பக்கத்துலேயே மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான குறியீடு, இது வந்து நேற்று வீடியோவில் கூட நான் சொல்லியிருந்தேன், அதே குறியீட்டை நீங்கள் இங்கேயும் வந்து போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டூ நைன் ஒன் எயிட்டுங்கிறதுக்கே அதிகப்படியான பலன்கள் தரக்கூடிய சக்தி உண்டு. கூடவே நம்ம இந்த மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த சிம்பலையும் பயன்படுத்தி இருக்கும்போது இது எக்ஸ்ட்ராடினரி பவரோடு இருக்கும், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவையாக இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுக்கணும். இப்போ இந்த ஒரு ரூபாய் இருக்குது இல்லையா, இந்த ஒரு ரூபாயில் நீங்கள் எப்பவும் போல் நான் என்ன சொல்லுவேன், இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து வரைய சொல்லுவேன் இல்லையா, அதே மாதிரி தான் நீங்கள் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இடது உள்ளங்கையில் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அங்கே வந்துட்டு இந்த பட்டை அது கூட இந்த ஒரு ரூபாய் நாணயம் இதை வச்சுக்கோங்க. உங்களுடைய வலது கையினுடைய அதே சுக்கரமேட்டு பகுதியை இது மேலே வச்சு அமுத்திக்கோங்க. அமுத்திட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்க. இல்லைன்னா I am a money magnet, I have lots of money இந்த மாதிரி சொல்லுங்கள். நான் பணத்தை ஈர்க்கிறேன், பணம் என்னிடம் நிறைய இருக்கிறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஒரு நிமிடம் கற்பனை பண்ணுங்க. பணம் நிறைய இருக்கிற மாதிரியும், பீரோவில் இருக்கிற மாதிரியும், பேங்க்ல நம்ம பேரில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரியும், பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அந்த மாதிரி வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல இந்த பட்டையவும் இந்த ஒரு ரூபாயும் நீங்கள் வச்சுருங்க. உங்ககிட்ட ஜிப்லாக் கவர், அதாவது சின்னதாக ஒரு கவர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கவர் இருந்துச்சு அப்படின்னா அதுக்குள்ளே கூட நீங்கள் இந்த பட்டையை ஒரு ரூபாயும் போட்டு உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் கவரில் வச்சிங்கன்னா அது சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும், உங்கள் பர்ஸ்லேயே இருக்கட்டும். ஒரு மாதம் கழித்து இதனுடைய அந்த வாசம் வந்து போயிடும். அந்த சமயத்தில் இந்த பட்டையை தூக்கி நீங்கள் கால்படாத இடத்துலையோ மரம் செடி கொடிகளுக்கு அடியிலையோ வந்துட்டு போட்டுருங்க. இந்த ஒரு ரூபாயை நீங்கள் வச்சுக்கிறதோ இல்லை மங்கள பொருட்கள் பூஜை பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கிறதோ உங்களுடைய விருப்பம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நல்ல ஒரு அதிரடியான பணவரவு ஏற்பட்டிருக்கிறத நீங்களே வந்து கண் கூட உணர்வீங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்போவுமே இது ரெகுலராக வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, அடுத்ததாக நினைத்ததெல்லாம் நிறைவேற்றி தருவதற்கு அந்த ஃபைவ் டூ எயிட் நம்பரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நம்ம ரெட் கலர் அல்லது க்ரீன் கலர் ஸ்கெட்ச் பென்சிலோ பேனாவோ வந்துட்டு பயன்படுத்திக்கணும். எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்துட்டு பரபரன்ட்டு தேய்ங்க. நல்ல ஒரு சூடு வந்து பரவும் இல்லையா? இந்த சமயத்தில் உங்களுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு five two eight hertz, H போட்டு ஜெட் போடுங்க, ஹெட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸ்ன்னு எழுதிட்டு என்ன காரணத்துக்காக, அதாவது எந்த கோரிக்கை நிறைவேறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து ஒரு வார்த்தையில் வர மாதிரி இங்கிலீஷ்லேயோ தமிழ்லேயோ வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. பணம், மணி, வேலை, ஜாப், திருமணம், மேரேஜ், இந்த மாதிரி எது வேணுமோ அதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இவை தாண்டி உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமாக இருந்தாலும் அதை நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ கண்களை மூடி அது நிறைவேறிட்ட மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கற்பனை பண்ணுங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்குமாவது இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுங்கும் போது திரும்பவும் ஒரு முறை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன ரெண்டு மெத்தடுமே இன்றைக்கி அற்புதமாக வந்துட்டு வேலை செய்யும். அதனால் பைசா செலவில்லாத இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் பணத்தை நிரம்பி வழிய செய்யுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.